வணக்கம், நான் பெஞ்சமின், Farmagain உடைய ஃபவுண்டர். ஸோ இந்த பூச்சி ஒரு மு முக்கியமான விஷயம் நம்ம எல்லாம் சிந்திக்கணும். என்னென்னா, நிறைய நாடுகள் இப்போ நம்ம வெஜிடபிள்ஸ் வந்து வாங்குறத குறைக்கிறாங்க, இல்லை ஸ்டாப் பண்ணுறாங்க. பண்ணிவிட்டு அவங்களே வந்து செல்ஃப் சஸ்டெயினிங்காக போகணும் அப்படின்னு பார்க்குறாங்க. அதுவும் பர்டிகுலர் இந்த காமன் வெஜிடபிள்ஸ்லாம் நிறைய எக்ஸ்போர்ட் ஆகிட்டு இருந்தது இப்போ குறைய ஆரம்பிக்குது. இதுக்கு என்ன ஒரு முக்கியமான காரணம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அடிக்கிற பெஸ்டிசைட்ஸ். ஸோ இந்த பூச்சி மேலாண்மையை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு அது வராமல் தடுக்கிறது எப்படி அப்படிங்கிறத நம்ம யோசித்தாவே பாதி பிரச்சனை இருக்காது. அதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அப்சர்வேஷன் வேணும். ப்ராப்பராக நம்ம மானிட்டர் பண்ணி இந்த பூச்சி வராமல் இருக்கிறதுக்கு தேவையான ப்ரிவென்டிவ் மெஷர்ஸை வந்து நம்ம கரெக்டாக எடுத்துகிட்டு இருக்கணும். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒருவேளை வந்துருச்சுன்னா என்ன கரெக்டிவ் ஆக்ஷன் எடுக்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த ப்ரிவென்டிவ் அப்படின்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு நிறைய ட்ராப்ஸ் இருக்குது. எந்த பயிர், என்ன இடம், என்ன வெப்பநிலை, இதுக்கெல்லாம் ஏத்தாப்புல டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ட்ராப்ஸ் இருக்குது. ஸ்டிக்கி ட்ராப்ஸ், ஃபெரோமோன் ட்ராப்ஸ், இந்த மாதிரி. ஸோ இதை வந்து சரியாக நம்ம மேனேஜ் பண்ணால் ஒரு லார்ஜ் எக்ஸ்டென்ட் வந்து நம்ம பெஸ்ட்டு பரவுறதை கண்ட்ரோல் பண்ண முடியும். வந்துருச்சுன்னா கரெக்டிவ் ஆக்ஷனும் நம்ம எடுக்கணும். இப்போது நீங்கள் மகாராஷ்டிராலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹைப்ரிட் மாடல் இப்போ கொண்டு வந்திருக்கிறாங்க, நான் டாக்ஸிக் கல்டிவேஷன் மெத்தட் அப்படின்ட்டு. அது ஏன் கொண்டு வந்தாங்கன்னா, அவங்களுடைய திராட்சை எக்ஸ்போர்ட் வந்து பாதிக்க ஆரம்பிச்சது. ஸோ அந்த திராட்சை எக்ஸ்போர்ட் பாதிக்க ஆரம்பிக்கும் போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ப்ரிவென்டிவ் மெஷர்ஸுக்கு போயிடுறாங்க. Organic preventive measures. So chemicals use பண்ணாமையே preventive measures வந்து நல்லபடியாக எடுக்கும்போது அவங்களுக்கு வந்து அந்த பூச்சி தாக்கம் குறையுது. அப்படி வந்தாலும் ரொம்ப மைல்டாக இருக்கிறதுனால ரொம்ப மைல்டான கான்டாக்ட் பெஸ்டிசைட்ஸை மட்டுமே யூஸ் பண்ணிட்டு அந்த பழத்துக்குள்ளே அந்த பெஸ்டிசைடோட எஃபெக்ட் போகாமல் பார்த்துக்கிறாங்க. ஏன்னா சிஸ்டமிக் பெஸ்டிசைட்ஸ் யூஸ் பண்ணும்போது அந்த எஃபெக்ட் வந்து பழத்துக்குள்ளே போகுது. ஸோ இந்த பெஸ்ட் மேனேஜ்மெண்ட்டை வந்து நம்ம கரெக்டாக மேனேஜ் பண்ணோம் அப்படின்னா நம்ம இந்தியன் வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸோடைய எக்ஸ்போர்ட் மார்க்கெட்டும் திருப்பியும் முன்ன மாதிரி நல்லாவே வளர்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இன்ஃபேக்ட் இதை வந்து ஒரு பல வருஷத்துக்கு முன்னாடியே நாங்கள் வந்து எதிர்பார்த்ததுனால தான் வாய்ட் பெஸ்டிசைட் அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்டர்டை கூட நாங்கள் வந்து க்ரியேட் பண்ணோம். அதை ட்ரேட்மார்க் பண்ணி ஒரு எப்படி வந்து விஷம் இல்லாமல் ஒரு செடியை வளர்க்குறது அப்படிங்கிற ஒரு ஹைப்ரிட் மெத்தடை நாங்கள் க்ரியேட் பண்ணோம். இந்த ஹைப்ரிட் மெத்தடில் கூட பூச்சி கண்ட்ரோலை பொறுத்த வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்கானிக் மெத்தட்ஸை யூஸ் பண்ணோம். உர மேலாண்மையை பொறுத்த வரைக்கும் துல்லியமாக கணக்கு செஞ்சு அந்த ஃபெர்டிலைசர்ஸை சப்ளை பண்ணோம். ஸோ இந்த ஒரு ஹைப்ரிட் மாடலில் போடும்போது நல்ல ஈல்டும் கொண்டு வர முடிஞ்சுது, பூச்சியும் ரொம்ப வெகுவாகவே கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சுது. ஸோ பிளானிங், எக்ஸிக்யூஷன் இது ரெண்டும் பர்ஃபெக்டாக இருந்ததுன்னா துல்லிய விவசாயம் உண்மையிலே சக்ஸஸ். ஸோ அந்த மைக்ரோ கிளைமேட்டிக்கை கரெக்டாக மேனேஜ் பண்ணுறது, உர மேலாண்மை, அப்புறம் பூச்சி நோய் மேலாண்மை, இதெல்லாம் நம்ம கரெக்டாக பண்ணிட்டோம் அப்படின்னா துல்லிய விவசாயத்தில் நம்ம வந்து சக்ஸஸ் ஆகிடலாம். சரி, இப்போ என்ன கேள்வினா, இதில் சொன்ன எல்லாத்தையும் நம்மளால் கரெக்டாக மேனேஜ் பண்ண முடியுமா? பெரும்பாலும் அதுக்கான பதில் வந்து நோ, முடியாது அப்படின்னு தான் வரும். ஏன்னா இந்த துல்லிய விவசாயத்தில் வந்து நான் சரியான மாய்ஸ்சர் மெயின்டைன் பண்ணணும், சரியான ஹியூமிடிட்டி மெயின்டைன் பண்ணணும், உரத்தை வந்து ரொம்ப மைன்யூட் குவான்டிட்டியில் மைன்யூட் டோசேஜில் அப்ளை பண்ணணும். ஒரு சில இடங்களில் வந்து இசிபிஹெச்சை வந்து ரியல் டைமில் கரெக்ட் பண்ணி நான் இந்த ஈசியில் தான் சப்ளை பண்ணணும், இந்த பிஹெச் இருந்தால் தான் என் பிளான்ட் வந்து ஒழுங்காக வரும். இந்த மாதிரி சூழ்நிலையில் நம்ம வந்து மேனுவலாக பண்ண முடியுமான்னா பண்ண முடியாது. இப்போ நாங்கள் வந்து ஃபார்மகெனில் எங்களுடைய Grotron அப்படிங்கிற தொழில்நுட்பம் இந்த அறிவியலை பேஸ் பண்ணி தான் நாங்கள் பில்டு பண்ணியிருக்கிறோம். அதனால தான் Grotron யூஸ் பண்ணும்போது சாயிலோடைய ஈரப்பதத்தை நம்மளால் கரெக்டாக மேனேஜ் பண்ண முடியுது. இந்த புட்டு பதம் அப்படிங்கிற சொல்கிற அந்த பதத்தை இருபத்தி நாலு மணி நேரமும் நம்மளால் மேனேஜ் பண்ண முடியுது. கொடுக்க வேண்டிய நியூட்ரிஷன், அது ஆர்கானிக்கோ இன்ஆர்கானிக்கோ, சரியான டோசேஜில், சரியான அளவில், சரியான டைமில், சரியான இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்க முடியுது. அதே மாதிரி இசிபிஹெச் கரெக்ஷன் தேவைப்படுற இடங்கள்ல இத்தனை பிஹெச் தான் இருக்கணும், இந்த ஈசியில் தான் நான் வந்து என்னுடைய நியூட்ரிஷன் மேனேஜ்மெண்ட்டை பண்ணணும் அப்படின்னா அது எல்லாமே வந்து கரெக்டாக பண்ண முடியுது. அதனால் இந்த Grotron மாதிரியான சிஸ்டம்ஸை யூஸ் பண்ணும்போது இந்த அதிக விளைச்சலை நோக்கியான பயணம் வந்து ஒரு ரியாலிட்டியாக மாறதுக்கான பாசிபிலிட்டியை நம்ம இன்க்ரீஸ் பண்ணுறோம். இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் வந்து நான் விளைய வைக்கிற பொருளுக்கு என்னால் விலை வைக்க முடியுமா அப்படின்னா எல்லாராலையும் முடியாது. ஒரு சிலர் பண்ணலாம், பட் எல்லாராலையும் பண்ண முடியாது. அப்போ எனக்கு இருக்கிற ஒரே தீர்வு என் ரெவன்யூ இன்க்ரீஸ் பண்ணணும். ரெவன்யூ இன்க்ரீஸ் பண்ணணும்னா என்னுடைய கல்டிவேஷன் மெத்தட்ஸ், அந்த ப்ரிசிஷன் ஃபார்மிங்குள்ளே நான் போகணும். ஸோ ப்ரிசிஷன் ஃபார்மிங்குள்ளே போய் என்னோடய ப்ரொடக்டிவிட்டியை வந்து இன்க்ரீஸ் பண்ணி அது மூலமாக ரெவன்யூவை இன்க்ரீஸ் பண்ணி அது மூலமாக ப்ராஃபிட் எடுக்கிறது மட்டும்தான் இன்றைக்கி வந்து நம்மளால் பண்ண முடிஞ்ச விஷயம். இந்த துல்லிய விவசாயத்தை பற்றி நம்ம இன்றைக்கி பேசின எல்லா விஷயத்துலையுமே எங்களோட டீம், Farmagain டீம் உங்களுக்கு வந்து முழுக்க முழுக்க சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. அதனால் உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் துல்லிய விவசாயம் பண்ணணும் அப்படின்ற முடிவுக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னா எங்களை கால் பண்ணுங்கள், உங்களுக்கு நாங்கள் ஃபுல் சப்போர்ட் பண்ணுவோம். துல்லிய விவசாயம் பண்ணி அது மூலமாக நிறைய ரெவன்யூ, நிறைய ப்ராஃபிட் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஃபார்மர்ஸ் எல்லாருக்குமே இன்றைக்கி நம்ம பதிவு பண்ண வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு தான் நான் நம்புகிறேன். உங்களை மாதிரியே நிறைய ரெவன்யூ எடுக்கணும், நிறைய ப்ராஃபிட் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஃபார்மர்ஸ் இருப்பாங்க. அவங்களுக்கு இதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள், அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இந்த ரெவன்யூ இன்க்ரீஸ் பண்ணுறதை பேஸ் பண்ணியே இன்னும் கொஞ்சம் வீடியோஸ் நம்ம போடுவோம். ஸோ அது உங்களுக்கு வரணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.